பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லலாம்னு சொல்லி ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிலங்கள் தொடர்பான அத்தனை ஆவணங்களையும் ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க. பத்திரப்பதிவுத்துறையில் எல்லாத்தையும் வந்து ஆன்லைன் ஆகிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வருவாய்த்துறையுமே வந்து எல்லாத்தையுமே ஆன்லைன் ஆகிட்டாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா நஞ்சை புஞ்சை இது மாதிரி நிலங்களுக்கு வந்து நம்ம ஆன்லைனில் வந்து நம்ம பட்டா டவுன்லோட் பண்ணுறதா இருந்தாலும் சிட்டா டவுன்லோட் பண்ணுறதா இருந்தாலும் எல்லாத்தையுமே வந்து நம்ம பதிவு பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நத்தத்தையும் கூட வந்து ஆன்லைனில் அப்டேட் பண்ணிட்டாங்க. நத்தம் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா ஆப்பதிவேடு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஃப்எம்பி எல்லாமே வந்து ஆன்லைனில் வந்துருச்சு. இதில் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஆன்லைனில் இருக்கக்கூடிய ஒரு அந்த ஆவணங்களுக்கும் அதே மாதிரி கிராம கணக்கில் இருக்கக்கூடிய ஆவணங்களுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் வந்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்திரப்பதிவு பண்ண போகும்போது தான் இந்த சிக்கல்களை நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்குது. முதல்ல வந்து இதில் இருக்கக்கூடிய கரெக்ஷனை திருத்திட்டு வாங்க. ஒன்று கிராம கணக்கில் சரியாக இருக்குது அப்படின்னா இந்த இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கணினியில் இருக்கக்கூடிய இதையும் நீங்கள் திருத்திட்டு வந்தால் பத்திரப்பதிவு பண்ண முடியும், இல்லைன்னா வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறதுனால பல நபர்கள் வந்து நம்ம அலக்களிக்கப்படக்கூடிய சூழலில் வந்து நம்மளுக்கு இருக்குது. அப்போ நம்ம இதை தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ நத்தம் ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க இல்லையா? இன்னும் ஒரு காலங்களில் எல்லா ஆவணங்களையுமே என்ன செய்வாங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் எடுத்துங்க, மேனுவல் ரெக்கார்டு வந்து இங்கே இருக்குது அங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா பல இடங்களில் பார்த்தீங்கன்னா யூடிஆர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்து எண்பத்தி ஏழு காலகட்டம் வரையும் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த ஆவணங்களை உறவுகள் தேடி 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 அலைஞ்சு ஒரு சில மாவட்டங்களில் இருக்குது, ஒரு சில மாவட்டங்களில் இல்லை. அதே மாதிரி சென்னையில் இருக்கக்கூடிய நில ஆவண காப்பகத்துக்கு போனாலுமே அங்கேயே முன்னாடியே ஒரு பிளக்ஸில் ஒட்டி வச்சுட்டாங்க. என்ன என்ன எழுதி ஒட்டி வச்சிருக்காங்கன்னா இந்த மாதிரி ஆவணங்கள்லாம் இங்கே இல்லை, அது உங்கள் மாவட்டத்தில் வாங்கியிருக்கோம், வட்டாட்சியில் வாங்கியிருக்கோம், அவங்களே போர்டில் எழுதி போட்டாங்க. அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. இப்போ ஆவணங்கள் பழைய ஆவணங்களை தேடி நம்ம வாங்குவது என்பது ஒரு குதிரை கொம்பா மாறிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து இந்த காலத்தில் இப்போ இந்த யூடிஆர் ரெக்கார்டுகளை நம்ம வாங்கணும் அப்படின்னா எல்லாம் ஆன்லைனில் மாறிட்டு இருக்கு இல்லையா? அப்போ அந்த மேனுவல் ரெக்கார்டெலாம் எங்கேயாவது தூக்கிட்டு வச்சுட்டு நீங்கள் தேடி போகும்போது அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஏதாவது கரெக்ஷன் இருக்குது, நம்ம சரி பண்ணணும், பழைய ரெக்கார்டை தேடுவோம் அப்படின்னா அது அந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்காம போகிற கூட வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நேரடியாக உங்கள் விஓ அலுவலகம் போயிட்டு உங்களுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து எங்கெங்கே என்னென்ன சொத்துக்கள் இருக்குது அப்படிங்கிற விவரங்களை நீங்கள் எழுதி வச்சுட்டு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கிராம கணக்கில் என்ன இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் ஒரு செராக்ஸாக நீங்கள் வாங்கி வச்சுங்க. அது ஆப்பதிவேடாக இருக்கலாம், எஃப்எம்பியாக இருக்கலாம், அடங்கலாக இருக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேப்பரை வந்து நீங்கள் வந்து உங்கள் விஓ ஆஃபீஸில் வந்து நீங்கள் கேட்டாலும் அதை தரமாட்டுறாங்க அப்படின்னா தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வந்து நீங்கள் விண்ணப்பிச்சு நீங்கள் வந்து அதை நகல்கள் எல்லாம் வாங்கி வச்சுக்கிறீங்க. நீங்கள் ஆர் ஒன்றில் விண்ணப்பிச்சு உங்களுக்கான தேவையான நகல்களை எல்லாத்தையும் நீங்கள் கேட்டு வாங்கி வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா அதுக்கு அவங்க சரியாக பதில் தரலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டூ ஜேல கலாய்வு போட்டு உங்கள் விஓ ஆஃபீஸை கலாய்வு செய்து உங்களுக்கு தேவையான ஆவணங்களை நீங்கள் தாராளமாக வந்து நகல் எடுத்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படிங்கிற தகவலை சொல்லிக்க விரும்புகிறேன்.
ரீசெண்டாக வந்து விஓ அலுவலகங்களை வந்து நாங்கள் கலாய்வு செய்தோம். ரெண்டு மூணு விஓ அலுவலகங்களை கலாய்வு செய்யும்போது இந்த மாதிரி தான் முக்கியமான ஆவணங்கள் எல்லாமே வந்து கிராமத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் வந்து நாங்கள் வந்து கேட்டு அது எல்லாத்தையும் வந்து செராய்ஸ் எடுத்து நாங்கள் வச்சுருக்கோம். அதுபோல் நீங்களும் வந்து இது வந்து உங்கள் கிராமத்திற்கு தேவையான ஒட்டுமொத்த விஷயத்தை ரெக்கார்டு தேவைப்பட்டாலும் நீங்கள் மொத்தமாக வாங்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இண்டிவிஜுவலாக இப்போ எனக்கு வந்து என் சொத்து தொடர்பாக மட்டும் எனக்கு இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகளும் தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா தகவல் பெறும் சட்டத்தை பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான விஷயங்கள், இப்போ சர்வே நம்பரை இல்லை பட்டா நம்பரையோ நீங்கள் மேற்கோள் காட்டி இது தொடர்பான ஆப்பதிவு வேணும், எப்போ வேணும், இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடங்கல் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் நகல் கேட்டு நீங்கள் விண்ணப்பிச்சு நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இதை ஏன் நம்ம சொல்லக்கூடிய தேவை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னொரு நாளில் நீங்கள் பழைய ஆவணங்கள் இப்போ யூடிஆருக்கு அப்புறம் இன்னொரு சர்வே வருதுன்னு வச்சுங்களேன், சப்போஸ் சர்வே வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாட்கள் நம்ம யூடிஆரை தேடிக்கிட்டு அலைய வேண்டிய தேவை கிடையாது. ஸோ அதனால நம்ம சேவ் பண்ணி வச்சுட்டோம்னா எல்லாத்துக்கும் அது யூஸ் ஆகும், மற்ற எல்லா விஷயங்களுக்கும் அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற தகவலை இந்த வீடியோவில் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த இன்ஃபர்மேஷனை உங்களோட நிறுத்திக்காதீங்க, மற்ற உறவுகளுக்கும் இந்த செய்தி போச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம வீடியோ பகிருங்க, மற்ற நபர்களும் விழிப்புணர்வு அடையட்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். தகவல் உரிமை சட்டம் மனு எப்படி எழுதுறதுன்னு தெரியல அப்படிங்கிற உறவுகளுக்கு இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் ஒரு மாடல் மனு கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பயன்படுத்தி நீங்கள் எழுதி நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் உங்களுடைய வட்டாட்சி அலுவலகத்தை நீங்கள் ஆர்டிஐ மனு பண்ணுவோம். உங்கள் நேரடியாக விஓ ஆஃபீஸ் பண்ணிட்டு இருக்காம வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிஐஓக்கு பொது தகவல் அலுவலருக்கு நீங்கள் மனு செய்து நீங்கள் அனுமதி வாங்கி நீங்கள் வந்து நகல்களை வாங்கிக்கிறீங்க. அப்படின்னா டூ ஜேல கலாய் பண்ணி நகல்களை பெற்றுக்கொள்ளுங்க அப்படிங்கிற வரத்தை சொல்லிக்கிறேன். மீண்டும் நல்லது உங்கள் வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.